தூத்துக்குடி மாவட்டம் அந்தோனியார்புரத்தைச் சேர்ந்த 82 வயதான முதியவர் ஒருவர் தனக்கு அரசு முதியோர் உதவித்தொகை போன்ற சலுகைகள் கிடைக்காத காரணத்தால் இந்த வயதிலும் ஆபத்தான பனை மரம் ஏறி வருவாய் ஈட்டி வருவதாக வருத்தத்துடன் தெரிவித்தார். தூத்துக்குடி அருகே உள்ள அந்தோனியார்புரம் பனைமரங்கள் அதிகம் உள்ள பகுதி என்பதால் இங்கு பனை ஏறுவது முக்கிய தொழிலாக விளங்குகிறது. சுமார் 50 வருடங்களுக்கு முன்பு பெரும்பாலும் இளம் வயதினரையே பனை ஏறும் தொழிலில் ஈடுபட்டு வந்தனர். ஆனால் ஆபத்து நிறைந்த இத்தொழில் மற்றும் 3 மாதங்கள் மட்டுமே வேலை இருக்கும் என்பதால் ஏராளமானவர்கள் பனை ஏறும் தொழிலை விட்டுவிட்டு மாற்றுத் தொழிலுக்கு சென்றுவிட்டனர். இப்பொழுது அந்தோனியார்புரம் பகுதியில் முதியவர்கள் மட்டுமே பனை ஏறும் தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் இந்த கிராமத்தைச் சேர்ந்த அந்தோணி சிலுவை என்ற முதியவர் தனது 82 வயதிலும் பனையேறும் தொழிலில் ஈடுபட்டு வருகிறார். தனக்கு அரசு முதியோர் உதவித்தொகை போன்ற எந்தவித சலுகைகளும் கிடைக்காததால் இந்த வயதிலும் பனை மரம் ஏறி தான் வருவாய் ஈட்டி வேண்டிய நிலை உள்ளதாக வருத்தத்துடன் தெரிவிக்கிறார். இவரைப் போல் இந்த கிராமத்தில் சுமார் 50க்கும் மேற்பட்ட முதியவர்கள் பனைமரம் ஏறி தங்கள் பிழைப்பை நடத்தி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
அதாவது எனக்கு வந்து 82 வயசு ஆயிடுச்சு. நான் 14 வயசுல பனை ஏறுறேன். அப்போ வந்து பனை வந்து ஒரு 80 பேர் பனை வரைக்கும் ஏறினேன். இப்போ வந்து வயசான உடனே ஒரு 5 பனை தான் ஏறுறேன். இப்போ 6 படி பையன் இருக்கும். எனக்கு ஒரு உதவியும் கிடையாது. முதியோர் பணமும் ஒன்றும் வரல, என் பெஞ்சாதிக்கும் வரல. அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. இதை பார்த்து சர்க்கார் உதவி செய்யுங்கன்னு உங்களை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.